நந்தகுமார்ட்ட இருந்து வார்த்தை துவங்குறேன். மெகா கூட்டணியை கட்ட முயற்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது அவர் சொல்லிய ஒரு விஷயம். இதை தாண்டி பெருவாரியான கருத்துக்கள் எப்படி வருதுன்னா, திமுக எதிர்ப்புல இருக்கக்கூடிய வெற்றி கழகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் இணையும், இணைந்தால் திமுகவை வலுவாக எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
அரசியலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு தான் பாசிபிலிட்டி, இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லைங்கிறதே இல்லை. ஏன்னா அது வந்து பிரேக்கிங் த இம்பாசிபிலிட்டிஸ் தான் பாலிடிக்ஸில் எவ்ரிடே நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து இந்தியா கூட்டணி, இப்போ இந்தியா கூட்டணியில் வந்து தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக காங்கிரஸ் இருக்காங்க. திமுக எந்த கட்சியை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? அவங்க எதிர்த்து யாரை எதிர்த்து களமாடுனாங்க? காங்கிரஸை எதிர்த்து தான் களமாடுனாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட், ஆல் இண்டியா லெவலில் கம்யூனிஸ்ட் வரும்போது அவங்க எந்த கட்சியை எதிர்த்து போராடுனாங்க? காங்கிரஸை எதிர்த்து தான் போராடுனாங்க. அதே மாதிரி ஆம் ஆத்மி காங்கிரஸ்க்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான சண்டை, பட் இருந்தாலும் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. மம்தா பானர்ஜியும் எடுத்துக்கங்க, மம்தா பானர்ஜிக்கும் அவங்க காங்கிரஸ்க்குமே ஆகாது ஒரு கூட்டணியில் இருக்காங்க. எப்போ வந்து இது சாத்தியமாகும் அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா இப்போ இந்த இந்தியா கூட்டணியை பார்க்கும்போது ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்களுக்குன்னு சில அஜெண்டாஸ் இருக்குது. ஒரு சில பகுதியில் வந்து அவங்களுக்கு நேர் எதிரியாக ஃபைட் பண்ணுறாங்க. ஒரு காமன் எனிமின்னு வரும்போது அலைன் ஆகுறாங்க. அப்போ இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கும்போது இன்னைக்கு திமுக இங்கே பிரதான ஆட்சி கட்சியாக இருக்குது, கூட்டணி ஆட்சியிலையும் இருக்கும்போது இன்னைக்கு கூட்டணி கட்சிகளுக்குள்ளாரையும் பயங்கரமான சலசலப்புகள் வந்துட்டு இருக்கு. இப்போ கூட நேற்று பேசினது ஜி கோபாலகிருஷ்ணன் அவர் பேசினது கூட வந்து தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் வந்து சாரி அவருடைய நம்மளுடைய சிபிஐஎம்னுடைய பொதுச் செயலாளர் அவர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்திட்டீங்களா ஸ்டாலின் அவர்களேன்னு கேட்குறார்.
சே பாலகிருஷ்ணன்
அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஏர்போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் மலேசியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு, யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேனுடைய ஹேஷ்டேகை அவர் அங்கே பேசுகிறார். அப்போ இதுலேயும் சந்தேகம் வலுக்கிற மாதிரி இருக்குது, இது நியாயமான முறையில் விசாரிக்கணுங்கிறது இதுதான்.
சரி, இல்ல
அப்போது எந்த இடத்துல பாசிபிலிட்டி ஆகும்னு கேட்டிங்கன்னா
இல்ல நம்ம மையப்புள்ளிக்குள்ள வந்துடலாம். இப்போ தவெக, பாமக, அதிமுக இந்த கூட்டணி சாத்தியமா?
அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ எப்போ வந்து உங்களுக்கு இந்த திமுக எதிர்ப்பு பிரதானமாக இங்கே மாறுதோ, இப்போ நீங்கள் சமீபமாக நடந்த இந்த போராட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எதிர்கட்சியும் ஒன்றிணைகிறாங்க, ஒரு எதிர்கட்சி இன்னொரு எதிர்கட்சியினுடைய போராட்டத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, ஒரு அலைன்மெண்ட் அங்கே ஆகிறத பார்க்க முடியுது. என்ன காரணம், நான் எதுக்காக அதுக்கு முன்னாடி அதை சொன்னேன்னா, இன்னைக்கு பிஜேபி வந்து ரொம்ப அதீத பவர்ஃபுல்லாக வரும்போது பிஜியை தோற்க பிஜேபியை தோற்கடிக்கிறது மட்டும்தான் பிரதான கொள்கைங்கிற ஒரே ஒரு கோட்டில் தான் இத்தனை முரண்பாடு உள்ள கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணியை வந்து உருவாக்குச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுகவினுடைய எதிர்ப்பு பிரதானமாக்கப்படும் போது நீங்க சொல்லக்கூடிய இந்த அண்ணா திமுக
இல்ல அந்த இடத்துல தான் சார் தமிழக வெற்றி கழகம் கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவும் கொள்கை ரீதியில இன்னும் பாஜகவை எதிர்க்கலையே
நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் கொள்கை உடன்பாடு இருக்கா?
இருக்குன்னு சொல்றாங்க.
எந்த இடத்துல இருக்கா? அப்ப கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் ஒரே கொள்கை தானா? எதுக்காக திமுக உருவாக்கப்படுது?
பாஜக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புங்கிற இடத்துல அவங்க கொள்கையில சமர்
அதைத்தானே நானே சொல்றேன். அப்ப பிஜேபி எதிர்ப்புங்கிற அந்த ஒரு கோட்டில் மட்டும்தான் எல்லாரும் ஒன்றிணைறாங்க. அப்ப இந்த இடத்துலையும் தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற பிரதானமான ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு குரல் எழுந்து திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணுங்கிற அந்த ஒற்றை கோட்டில் வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சா இந்த கூட்டணிக்கு வந்து சாத்தியக்கூறு இந்த மூணு கட்சியும் மட்டுமே இல்லை. இப்ப இந்த மூணு கட்சி கூட்டுனாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் இங்க வருவாங்க, அங்க இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களும் இங்க வருவாங்க. திமுக கூடாரமே காலியாகிறதுக்கு இந்த கூட்டணி அமைஞ்சதுன்னா வாய்ப்பு அதிகம்.
அப் பா பாமகவும் திருமாவளவனும் ஒரே அணியில எப்படி சார் வருவாங்க?
இல்ல, நான்
லாஜிக்கு கொஞ்சம் இடிக்குதே.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு எல்லா கட்சிக்குமே இன்னைக்கு பிரதானமா சரி ஓகே, நீங்க
நீங்க எல்லாரும் ஒரு அணியில வந்துருவாங்கன்னு சொல்லுவீங்க, அதுக்குள்ள லாஜிக் முரணான கூட்டணி எப்படி ஏற்றுக்கொள்வாங்க மக்கள்?
இப்போ நீங்க அதாவது இன்னைக்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லா கட்சியுமே வந்து கொள்கை ரீதியாக இப்போ வந்து அவர் சிபிஎம் மாநாட்டில் அவர் பேசும்போது கூட என்ன சொல்றாரு, இந்த மாதிரி வந்து வடக்கு முறை வந்து பட்டியலின மக்களுக்கு அதீதமாக இருக்குது, ஏதாவது ஒரு நிதி கேட்டால் தான் நீங்கள் மத்திய அமைச்சரவை வந்து நிதி கொடுக்கலன்றீங்க, நீங்கள் ஆணவ படுகொலைக்கு எதிர்பார்ப்பில் நீங்கள் த சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் கொண்டு வரதுக்கு பத்து பைசா பேப்பர் போதுமே அப்படிங்கிறார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய காட்டமான விமர்சனம் கம்யூனிஸ்ட் இருந்து வருது. அதுக்கு மேலே அவர் இன்னொரு படி மேலே போய் என்ன சொல்றாரு, அடுத்த ரெண்டு நாளில் வந்து எங்களை வந்து விமர்சிக்க கூடும் திமுக காரங்க, அப்படி விமர்சிச்சாலும் மக்கள் பிரச்சனையை முன்னுக்கு எடுத்து கொண்டு போய் மக்களுக்காக போராடுறதை நாங்கள் இங்கே சந்தோஷமா அனௌன்ஸ் பண்றோம்னு சொல்றார். அப்போ இன்னொன்னு சொல்றாரு, இன்னைக்கு வந்து பிஜேபியினுடைய மையப்புள்ளி அவங்கள தோற்கடிக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம இந்த கூட்டணியில் இருக்கோம், ஆனா மக்கள் பிரச்சனையை போய் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தலன்னா இது செல்லாதுங்கிறாரு.
நந்தகுமார் சார், அதாவது திமுக எதிர்ப்புல யாரெல்லாம் வந்து நிக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதுல விசிகாவுடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி என்ன சொல்றாரு, நாங்க தனி தீர்மானம் கொண்டு வர போறோம், நீங்க அதுக்கு சட்டப்பேரவை கூட்டுங்க அப்படின்னு அவர் ஒரு தீர்மானம் கொண்டு வரார். அதே மாதிரி பாலகிருஷ்ணன் எல்லாரும் வரிசையா தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இப்ப அத்தனை பேரும் ஒரே அணியில வருவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அங்கே அங்க ஒரு சிக்கல் வருது இல்ல, எல்லாரும் அதிமுக அணிக்கு தான் வருவாங்கன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்?
இப்போ இன்னைக்கு வந்து ஏன் இல்ல, இன்னைக்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டும்தான் இலக்குன்னு போயிடுச்சு. இன்னைக்கு வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே பேசுறது என்ன, கொள்கை வேற, தேர்தல் கூட்டணிங்கிறது வேற.
இல்ல, அந்த வெற்றி அந்த வெற்றி எல்லாருக்கும் இருக்கணும். அதுல அதிமுக தான் ஆப்ஷன் எப்படி எடுப்பாங்க?
அந்த இடத்துல தான் இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நாங்கள் ஒரு கூட்டணி அமைப்போம், மெகா கூட்டணி, இதே மாதிரி தான் அன்னைக்கு சொல்லி தவறிட்டார். அதில் வந்து கட்சிக்காரங்களுக்கே வந்து அந்த நம்பிக்கை உடஞ்சி போச்சு. இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து அதிமுக காரங்க சில பேர் பேசின மாதிரியே அதிமுகவுக்கும் இது வாழ்வா சாவா போராட்டம் தான். அப்போ இன்னொன்று வந்து நீங்கள் ரெண்டு இடத்துல நீங்கள் வைக்கணும். நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பேசின ஒரு எம்எல்ஏவை பற்றி பேசுனீங்க, இன்னொரு எம்எல்ஏ வந்து ஆளூர் ஷாநவாஸ் வந்து ஒரு இடத்துல என்ன பேசுறாரு, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வன்னியரசு அவர் இருபத்தஞ்சு தொகுதின்னு கேட்டதை கண்டிப்பாக நாங்கள் வந்து கேட்போம், ரெண்டு ரெண்டு டிஜிட் போவோம். இது வந்து என்னதான் நாங்கள் எல்லாம் வெளியில் சொன்னாலும் எங்கள் தலைவர் தான் வந்து இதெல்லாம் பண்ணணும். ஆனால் நானே இப்போ சொல்கிறேன், ஆறு தொகுதிக்கு கையெழுத்து போட முடியாது விடுதலை சிறுத்தைகள் கட்சியர். இதை வந்து எங்கள் தலைவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நானே டிக்ளேர் பண்ணுறேன்னு பண்ணுறார். இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி முற்றுக்கு குறைபாடுகள் இருக்கிறனால அதுலேயே ஆளூர் சாலவாஸ் என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் வந்து அன்னைக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ஒரு பாம் போடுறேன்னு சொன்னாரு.
இல்ல
இந்த பாமை எடப்பாடி அவர்கள் போட்டாதான் அது பாம் அப்படிங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னா, எடப்பாடி அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற ஒரு அனௌன்ஸ் பண்ணார்னா, ஏன்னா என்னுடைய பார்வையை நான் சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இன்னைக்கு எடப்பாடிக்கு இருக்கக்கூடிய ட்ரம்ப் கார்டு வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
இல்ல எடப்பாடியால அந்த பாம் போற்ற முடியுமா? அதுக்கான அதிகாரம் அவர்கிட்ட இருக்குதா?
இன்னைக்கு அதிமுகவுன ஏகோபித்த பொதுச் செயலாளர் அவர் தான். இன்னைக்கு வந்து வேற எங்கேயும் அவருக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கறது கட்சிக்குள்ளார ஆட்கள் இல்லை. இன்னொன்று, ஏற்கனவே கட்சியில வந்து தொடர்ந்து நம்ம வந்து தோத்துட்டு இருக்கோம், எப்படியாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயிச்சாகணுங்கிற கம்பல்ஷன் இருக்கு.
சார் கம்பல்ஷன் அவருக்கு இருக்கு, அது மறுக்க முடியாது. அது ஒவ்வொரு தேர்தல்கள்ல அவருடைய தோல்வி பட்டியலை பார்க்கிற போது அது இருக்கு. ஆனால் பாஜக நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்பர் இன்க்ரீஸ் ஆகணும், இல்லைன்னா அட்லீஸ்ட் இருக்கிற நம்பரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ பாஜகவுடைய ஒரு நெருக்கடி இருக்கும், அவங்களுக்கும் கூட்டணியை கட்டமைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஏற்கனவே அதிமுகக்குள்ள சசிகலா, ஓபிஎஸ் இவர்களுடைய பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையம் வரைக்கும் மீண்டும் மீண்டும் அது களத்துல இருக்கும்போது எடப்பாடியால் இது எப்படி சாத்தியப்பட்டுருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இசிஐ பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இந்த சிம்பிள் கிடைக்கிறதுல எந்த விதமான லீகல் சேலஞ்சஸும் கிடையாது. ஏன்னா அது ஏற்கனவே இந்த மாதிரி கோர்ட்டுக்கு பேசி போய் திருப்பி இவங்க கிட்ட வந்து லெஜிஸ்லேஷன்ஸ் மெஜாரிட்டியும் இருக்குது, அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டிடியூஷனல் மெஜாரிட்டியும் இருக்குது.
இல்ல சிம்பல் சிம்பல் கிடைச்சு என்ன சார்? கடந்த தேர்தலே சிம்பல் கிடைச்சு அவங்களால சோபிக்க முடியலையே.
இல்லை இல்லை அதை தான் சொல்ல வரேன் இப்போ. ஸோ இப்போ வந்து ஓபிஎஸ் ஆகட்டும் சசிகலா ஆகட்டும் அவங்களுக்கு பின்னாடி தனிப்பட்ட முறையில் எத்தனை வாக்கு சதவீதம் இருக்குங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். அடுத்தது அண்ணாமலை வந்து ஆங்கில சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு நேற்று. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதிமுக போகிறதுக்கு கூட நீங்கள் ரெடியாக இருப்பீங்களான்னு கேள்வி வைக்கப்படுது. அவர் அங்கே சொல்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியை ஆட்சி கட்சி ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணும், அதுக்காக we are ready to do anything and every திங்கிற இந்த வேர்டை வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணணும். Anything and everything we are ready to do to depower D M K. அப்போது இந்த மாதிரி வரும்போது நான் அதனால தான் முதல்ல சொன்னேன், திமுகவை
இல்ல நீங்க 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 லீகல் லீகல் ஃபைட்டு ஏடிஎம்கேக்கு இல்ல, ரெட்டை இலை சின்னம். அங்க சி வி சண்முகம் தேர்தல் ஆணையத்துல பதில் சொல்றாரு. சி வி சண்முகத்தை வச்சு பேட்டி கொடுக்க வைக்கிறாங்க. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுக்க, இது எதுவுமே இல்லாமல் நாங்க பிரச்சனை இல்லாம இருக்கிறோம், நாங்க தான் அதிகாரப்பூர்வம்னா அவர் இவ்வளவு மெனக்கிட வேண்டுங்கிற தேவை இல்லையே.
இல்லை இல்லை அவங்க வந்து அவங்களுடைய ஜஸ்டிஃபிகேஷன் அவங்களுடைய கருத்தை வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க இசிஐயில். ஏன்னா கோர்ட் வந்து இசிஐட்ட கேட்டிருந்துச்சு.
அது ஈஸியில பண்ணிட்டாங்க. எதுக்கு அறிக்கை கொடுக்கணும்? எதுக்கு தன் தொண்டர்களுக்கு மீண்டும் மீண்டும் நம்பிக்கை கொடுக்கணும்?
இல்லை, இது வந்து அவங்க கட்சியில் இருக்கக்கூடியது. இல்லை, இந்த மாதிரி பொதுவெளியில் நம்ம எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம், இங்கே வந்து உள்கட்சி பூசல் இருக்குது, அவங்க எதிர்த்து போராடுறாங்க, இவங்க எதிர்த்து போராடுறாங்க, கட்சி சிம்பலை முடக்கிடுவாங்க, அது இதுன்னு பண்ணும்போது அவருடைய சூழ்நிலையிலேருந்து பார்க்கும்போது ஒரு தற்சார்பு விளக்கம் கொடுக்க வேண்டியது அவங்களுக்கு கட்டாயமாகுது.
நந்தகுமார் சார், ஒரே ஒரே ஒரு கேள்வி சார். பாஜக நான்கு சீட்ல இருந்து இன்க்ரீஸ் பண்ணணும் சார். அதுக்கு பாஜக யாருக்கு நெருக்கடி கொடுப்பாங்க? அவங்க நம்பர்ஸை கூட்டணும்ல.
இல்லை, பாஜக என்ன நெருக்கடி கொடுக்குறாங்கங்கிறது இங்கே முக்கியம் இல்லை.
இல்ல, அது முக்கியம் இல்ல சார், அதுதான் முக்கியம்.
இல்லை,
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மற்ற கட்சிகள் கூட்டணி அமைக்கிறதுக்கு பாஜக கொடுக்குற நெருக்கடி தானே முக்கியம்.
அதுதான் இப்போ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா சமீபமாக அதை நோக்கியும் காய் நகர்த்தல் நடத்தப்படுது.
அதுதான் கேட்கிறேன்.
இப்போ துரைமுருகன் துரைமுருகன் வீட்டில், கதிரானந்த் வீட்டில் இன்னைக்கு ரைடு நடக்குது.
அந்த புள்ளிக்கு நீங்க இப்ப வந்துட்டீங்க, சொல்லுங்க.
இன்னைக்கு துரைமுருகன் வீட்டில் ரைடு பண்ணுறாங்கன்னா என்ன, he is a second person in the ministry. Stalin அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துரைமுருகன்.
அத அதை தான் சார், அதுதான் சார் கேட்கிறேன்.
அப்போ
ஒரு பக்கம் திமுகல ரைடு, இன்னொரு பக்கம் ரெட்டலைக்கு ஒரு சேலஞ்ச் அகைன் கொண்டு வராங்க.
இல்லை, ரெட்டலைக்கு சேலஞ்சு வைக்கிறதுக்கு வாய்ப்பு என்னைய பொறுத்த வரைக்கும் chances are very remote, chances are very very remote. ஆனால் திமுகவை நோக்கி வரக்கூடிய இந்த கட்டம் கட்டுறது வந்து நாளுக்கு நாள் இன்னையிலிருந்து, ஏன்னா இது வந்து ஒரு துரைமுருகன் அவர்கள் கட்ட போயிட்டாங்கனாவே they are nearing the peak.
சரி, பேசுவோம். Pongalur Manikandan
அப்போ இதை வச்சு தான் அவங்க வந்து அங்கே காய் நகர்த்தல் நடத்த நடத்த போகிறாங்க.
பேசு பேசுவோம் சார்.